வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான லோ பட்ஜெட் சைட் பார்க்குறோங்க. கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் நீங்கள் ஒரு லோ பட்ஜெட் சைட் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஒரு சைட்டோட அளவு மூணு சென்ட்டுங்க. மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் நாலு லட்ச ரூபாங்க. பஞ்சாயத்து தாரோடு பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லேஅவுட்டு தாங்க நம்ம பார்க்குறோம். ஒரு சென்ட் வாங்குற விலையில் ஒரு சைட்டு வாங்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம ஃபார்ம் லேண்ட், வீடு, வீட்டுமனை, தோட்டம் பற்றி வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் நாலு லட்ச ரூபாங்க. இப்போது ஆஃபராக வந்து ரிஜிஸ்ட்ரேஷனும் நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். இது குறுகிய கால ஆஃபர் மட்டும்தாங்க. ஒரு டென் டேஸ் தான் அந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம நம்ம பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஒரு அருமையான இயற்கை சூழ்ந்த பகுதியில் சைட் அமைஞ்சிருக்குங்க. கேரளாவில் மழை பெய்யும்போது சாரல் பெஞ்சிட்டு இருக்கும். மணி மதியம் ரெண்டு மணிக்கு எடுக்கும்போது எந்த அளவுக்கு மேகமாக இருக்குன்னு பாருங்கள். கடந்த மூணு மாதமாக இந்த ஏரியாவில் சாரல் வந்துட்டு இருக்குங்க. லேஅவுட்டோட மெயின் ரோடு தேர்ட்டி ஃபீட் ரோடும் கட் ரோடு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடுமா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் சைட் அமைஞ்சிருக்கு. லேஅவுட்டை சுற்றியுமே வந்து தென்னந்தோப்புகள் அமைஞ்சிருக்கு. ஒரு இயற்கையில் சூழ்ந்த பகுதியில், ஒரு பொல்யூஷன் இல்லாத பகுதியில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. லேஅவுட்டோட அமைப்பு வந்து மெயின் ரோடு தேர்ட்டி ஃபீட் ரோடுமா, cut road twenty three feet ரோடுமா, பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டவர் கிராஸ் ஆகிற மாதிரி வீடியோவில் தெரியும். நம்ம லேஅவுட் வந்து இந்த ஃபென்சிங்கோட இந்த லேஅவுட் முடிஞ்சதுங்க. நீங்கள் பார்க்கும்போது ஜூம் பண்ணி காமிக்கிறோம். ஃபென்சிங்கோட லேஅவுட் முடிஞ்சது. ஃபென்சிங்க்கு ஒரு பூமி தள்ளி தாங்க டவர் இருக்குது. டவருக்கும் இந்த லேஅவுட்டுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. இப்போ அந்த ஃபென்சிங்கோட லேஅவுட் முடிஞ்சதுங்க. ஃபென்சிங்லேருந்து ஒரு பூமி தள்ளி தான் டவர் இருக்குது. அதனால் டவர் வந்து நம்ம லைன் நம்ம லேஅவுட்டுக்குள்ளே கிராஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இங்கே நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கணும் கோயம்புத்தூரில் கிணத்துக்கடவு அப்படிங்கிற லொக்கேஷனில் அந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. கிணத்துக்கடவுலேருந்து சூலக்கல் போகிற வழியில் பத்தாம் நம்பர் முத்தூர், நம்பர் டென் முத்தூர் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி, ஆல்ரெடி சோல்டான லேஅவுட்டுங்க. ரீசேலுக்கு வந்திருக்குது. மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் வந்து நாலு லட்ச ரூபாங்க. இப்போதே கரண்ட் ஆஃபர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீங்க. ஒரு அருமையான செம்மண் பூமியில் ஒரு இயற்கையில் சூழ்ந்த பகுதியில் சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு வந்திருக்கிறது ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஒரு நாலு சீட் வந்துருக்குது. இப்போ ரெண்டு சீட் தான் அவைலபிள் இருக்குது. ரெண்டு சீட் சோல்ட் ஆயிடுச்சு. நம்ம ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம், அது மூலமாக ரெண்டு சீட் சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ பேலன்ஸ் ரெண்டு சீட் தாங்க இருக்குது. ரெண்டுமே ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட்டு அருமையாக இருந்திருக்கு. மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் நாலு லட்ச ரூபாங்க. இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்க இடம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஏரியா இருக்குங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கு சென்டர் கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து பிரபல சூலக்கல் மாரியம்மன் கோயில் போகிற வழியில் பத்தாம் நம்பர் முத்தூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. லேஅவுட்டை சுற்றியுமே பஞ்சாயத்து தார் ரோடுங்க. ஒரு அருமையான இயற்கையில் சூழ்ந்த பகுதியில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. Resale property.
மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட்டு நாலு லட்ச ரூபாங்க. இப்போ கரண்ட் ஆஃபர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ போயிட்டு இருக்குங்க. இந்த பஞ்சாயத்து தார் ரோட்டில் எல்லா ரோடும் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு அருமையான அமைப்பில் இருக்குங்க. சைட்டோட மெயின் ரோடு வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடும், கட் ரோடு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடுமா அமைஞ்சிருக்கூடிய ஒரு அருமையான ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நாலு சைட்டில் ரெண்டு சைட் சோல்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம ரீல்ஸ் போட்ட மூலமாக ரெண்டு சைட் சோல்ட் ஆயிடுச்சு. பேலன்ஸ் இப்போ வந்து ரெண்டு சைட் அவைலபிளாக இருக்குங்க. ரெண்டுமே வந்து கிழக்கு பார்த்த மாதிரி site, twenty three feet road பேஸில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி பஞ்சாயத்து ஆறு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய லே அவுட் வந்து ரொம்ப ரேராக தான் வரும். இப்போ நம்மளுக்கு ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த லே அவுட் அமைஞ்சிருக்கு. மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் நாலு லட்ச ரூபாங்க. ஆஃபர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீங்க. மேலும் தகவலுக்கு நீங்கள் ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணலாம். நம்ம பார்த்துருக்க லேஅவுட்லேருந்து லோக்கல் டவுன் பஸ் ஸ்டாப் வந்து ஒரு கிலோமீட்டருங்க. இந்த சைட்லேருந்து பஸ் ஸ்டாப் வந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்கு. கிணத்துக்கடவு ஒன்று பொள்ளாச்சிலேருந்து ஃப்ரீக்வன்சியாக பஸ் வசதி இருக்குங்க. டவுன் பஸ் வசதி இருக்குது. நம்ம ஓன் வெஹிக்கிளில் வர மாதிரி இருந்தால் பொள்ளாச்சி மெயின் ரோட்டு வந்து நல்ல ரோடு கனெக்டிவிட்டி இருக்குங்க. ரெண்டு மூணு ரோடு இருக்குது. எந்த ரோட்டில் வந்தாலுமே சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். டவுன் பஸ் வந்து உங்களுக்கு கிணத்துக்கடவுலேருந்து சூலக்கல் மாரியம்மன் கோயில் வழியாக வடக்கிப்பாளையம் அண்ட் பொள்ளாச்சி போய் ரீச் ஆகுங்க. அது மாதிரி பொள்ளாச்சியிலேருந்து ரிட்டர்ன் வரும்போது வடக்கிப்பாளையம் அண்ட் சூலக்கல் மாரியம்மன் கோயில் வழியாக பத்தாம் நம்பர் புத்தூர் வழியாக கிணத்துக்கடவு ரீச் ஆகும். நம்ம ஓன் வெஹிக்கிள் வர மாதிரி இருந்தால் பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து நல்ல ரோடு கனெக்டிவிட்டி இருக்குங்க. ரெண்டு மூணு ரோடு இருக்குங்க. எந்த ரோட்டில் வந்தாலும் ஒரு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு பத்து நிமிட பயணத்தில் ஈஸியாக ரீச் ஆகிற மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷன் தாங்க சைட் அமைஞ்சிருக்குங்க. மூணு சென்ட் டோட்டல் பட்ஜெட் நாலு லட்ச ரூபாங்க. ஒரு சைட்டோட மொத்த விலையே நாலு லட்ச ரூபா தாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ வருதுங்க. இப்போ டென் டேஸ் மட்டும் இந்த ஆஃபர் இருக்குது. நாலு சைட்டில் ரெண்டு சைட் சோல்ட் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் இப்போ ரெண்டு சைட் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. நீங்கள் சைட் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் யாரும் கோயம்புத்தூரில் லோ பட்ஜெட்டில் இடம் பார்க்குற மாதிரி தான் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கூடுதல் சிறப்பு என்னென்னா, நம்ம இந்த லேஅவுட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் டவுன் பஸ் ஸ்டாப் சொல்லியிருந்தோம். கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டேரெக்டாக ஒரு த்ரீ த்ரீ டைம் வந்து பஸ் இருக்குங்க. காலையில், மதியம், நைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு டைம் வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டேரெக்டாக டவுன் பஸ் வசதி அந்த பஸ் ஸ்டாப் வரைக்கும் இருக்குங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்க.